கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தை பாருங்கள். அந்த 7 குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். இங்கே பரிசுத்த யோவான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அந்த தரிசனத்தை பார்க்கும் பொழுது அங்கு 7 குத்து விளக்குகள் இருக்கிறது. அந்த குத்து விளக்குகளுக்கு மத்தியிலே நிலையங்கி தரித்திருக்கிற மனுஷகுமாரனுக்கு ஒப்பான ஒருவரை நான் கண்டேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஆவிக்குரிய அனுபவங்கள் தேவனால் நமக்கு அருளப்படுகிறது. தரிசனம் பார்க்கிற அனுபவம், சொப்பனம் பார்க்கிற அனுபவம், அந்நிய பாஷைகளை பேசுகிற அனுபவம், தீர்க்க தரிசனம் சொல்லுகிற அனுபவம், வியாதியஸ்தர்கள் மீது கரங்களை வைக்கும் பொழுது அவர்கள் சுகமடைகிற அனுபவம், ஒருவேளை கர்த்தருக்குள் ஆவியில நிரம்பி தேவ பிரசன்னத்தில் ஜெபிக்கிற அனுபவம், இப்படி பல அனுபவங்களை கர்த்தர் நமக்கு தருகிறார். இந்த அனுபவங்கள் தான் தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று நம்மை தொடர்ந்து நம்ப வைக்கிறது. நல்லா கவனிங்க, காணாத ஒரு தேவனிடத்துல அன்பு கூறுகிறோம். அனுதினமும் அவருடைய பாதத்தில் அமர்ந்து நம்ம ஜெபிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். டைரக்ட் ஸ்பீச் ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில கிடையவே கிடையாது. அப்போ நம்மை தேவனுக்குள் நிலை நிறுத்துகிறது எதுன்னா, ஜெபிக்கிற விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுக்கிற சில அனுபவங்கள். சபைக்கு போறீங்க, பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள் அப்படியே நம்ம பிரச்சனையை சால்வ் பண்றதா வரும். பிரசங்கியார் சில நேரம் பிரசங்கம் பண்ணும்போது அப்படியே நாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஆசீர்வாதங்களை குறித்து வரும். அது எல்லாம் நம்ம இருதயத்தை பூரிப்பாக்கும். இப்படிப்பட்ட அனுபவங்கள் தான் தேவன் இருக்கிறார் என்று நம்மை இன்னும் உறுதியாக அவரை நம்பும்படி செய்கிறது. இதுல ஒரு அனுபவத்தை குறித்து இன்றைக்கு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இண்டிவிஜுவல் ப்ரேயர், தனி ஜெபம் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் காலையிலையோ மாலையிலையோ தெய்வ சமூகத்தில் தனித்து உட்கார்ந்து ஜெபிக்கிறீங்க. அப்படி தனித்து ஜெபிக்கும்போது ஒரு தேவ பிரசன்னத்தை நீங்கள் உணர்ந்தீங்கன்னு வைங்களேன், உங்கள் ஆவி களிகூறும். ரீபானா சாந்தா லா ரஹா, அப்படியே ஆவியில் களி கூர்ந்து அந்நிய பாஷைகளை பேசி மணிக்கணக்காக ஜெபிக்கலாங்க.
தேவ பிரசன்னம் இல்லைன்னு வைங்களேன், சில நேரம் அரை மணி நேரம் கூட நம்மளால் ஜெபிக்க முடியாது. இன்றைக்கி பெரும்பாலான விசுவாசிகள் 2 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஜெபிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஊழியக்காரங்க அப்படி இல்லை, 1 மணி நேரம் ஜெபம் பண்ணுவாங்க. இப்போ என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, அண்ணே நீங்கள் 5 மணி நேரம் எப்படி ஜெபிக்கிறீங்க? தேவ பிரசன்னம் இருந்தால் ஜெபிக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா யோவான் சொல்கிறார்லா, மனுஷகுமாரனுக்கு ஒப்பான ஒருவரை கண்டேன். அப்போ ஒரு தரிசனம் பார்க்கிறார். அந்த தரிசனம் அவருடைய இருதயத்தை பூரிப்பாக்குது. அந்த தரிசனம் தேவனை அவர் எப்படிப்பட்ட ரூபத்தில் இருக்கிறாருங்கிறத வர்ணிக்கிறது. That experience, அந்த அனுபவம் அவரை இன்னும் தேவனிடத்துல கிட்டி சேர்க்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். கடந்த நாட்களில் நாங்கள் ஒரு 4 ஊழியக்காரங்க சேர்ந்து ஜெபிக்கிறோம். 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் ஜெபிக்கணும்னு பிளான் பண்ணோம். நான் 5 மணிக்கு ஜோமனை போயிட்டேன். ஆனால் 5 மணிக்கு அங்கே மற்றவங்க வரல. 5:15க்கு ஒரு ஊழியக்கார் வந்தார். வந்துட்டு, ஐயா நான் டீ வாங்கிட்டு வந்துடுறேன்னு போனார். 6:30 மணிக்கு வரார். நாங்கள் ஜெபிக்கணும்னு வச்சிருந்த டைம் எப்போ? 5 to 7. இப்போ பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு நாங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ண ஆரம்பிக்கோம். ஒரு 4 பேர் ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 7:15 மணி இருக்கும். நல்ல தேவ பிரசன்னத்தில் நிரம்பி அப்புறம் தான் ஜெபத்தை ஆரம்பிக்கிறோம். டக்குன்னு ஆண்டவர் என்கிட்ட சொல்கிறாரு, நீ எலும்பி வீட்டுக்கு போ அப்படிங்கார். எனக்கு ஒன்றும் ஓடலை. நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து 3/4 மணி நேரம் தான் ஆச்சு. நல்லா பாடி ஒர்ஷிப் பண்ணி அப்போ தான் ஜெபத்துக்குள்ளே போகிறோம். ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ எலும்பி வீட்டுக்கு போங்காரு. அப்போ நான் சொல்கிறேன், ஆண்டவரே மற்றவங்க வருத்தப்படுவாங்களப்பா, இப்போ தான் ஜெபிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம், ஒரு 9 மணி வரைக்காவது ஜெபிக்கணும். ஆண்டவர் சொல்கிறாரு, எலும்பி வீட்டுக்கு போ. நான் யோசித்தேன், கர்த்தரை துக்கப்படுத்த விரும்பலை. எல்லார்ட்டையும் ஐயா ஒரு நிமிஷம் அப்படின்னேன். எல்லாரும் என்னன்னாங்க, கர்த்தர் என்னை வீட்டுக்கு போக சொல்கிறாரு, தப்பாக நினைக்காதீங்க, நான் போயிட்டு வரேன்னு கிளம்பி வந்துட்டேன். இப்போ யோசித்து பாருங்க, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது தான் மேன்மையானது. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்மில் அநேகர் என்ன பண்ணுறோன்னா, நல்லா ஜெபிப்போம். ஆனால் தேவன் நம்மகிட்ட ஒரு வார்த்தையை சொல்லி இதை செய்யுன்னு சொன்னால் அவங்க வருத்தப்பட்டுருவாங்க, இவங்க சங்கடப்படுவாங்க, ஐயோ அவங்க தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக தேவனை வருத்தப்படுத்துகிறோம். இது என்ன ஆகும்? நாளாக நாளாக கர்த்தர் நம்மகிட்ட பேசுகிறதை நிப்பாட்டுவார். நமக்கு தரிசனம் கிடைக்காது, அனுபவம் இருக்காது, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை வெறுமையாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வியாதி வரும், வேதனை வரும், தரித்திரம் வரும். அப்போ தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போகிறது நம்ம வாழ்க்கையில் அநேக சோதனைகளை கொண்டு வரும். ஏன் நீங்கள் சோதிக்கப்படணும்? ஏன் கிருபை இழந்து போகணும்? ஏன் ஆசீர்வாதம் உங்களுக்கு தடைப்படணும்? அப்போ நல்லா கவனிங்க, ஏதோ ஜெபிக்கிறேன், லிட்ரலாக ஜெபிக்கிறேன், லிட்ரலாக பைபிள் வாசிக்கிறேன்னு இருக்கக்கூடாது. உங்கள் ஜெபிக்கிற உங்களுக்கு சில பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். தேவனோடு நடக்கிற அனுபவம், அவர் சத்தத்தை கேட்கிற அனுபவம், அவருக்கு கீழ்ப்படுகிற அனுபவம் இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த சத்தியத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள் உம்முடைய உன்னத அனுபவத்தில் நடத்தப்படணும், உங்களால் நடத்தப்படணும். பல ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் நிலைத்திருக்கணும், உமக்கென்று கனி கொடுக்கணும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை உமது பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.